Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து எனக்கு Anganwadi ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தால அதோட interview letter வந்திருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி தான் மதியம் தான் எனக்கு ரிசீவ் ஆச்சு. அதனால் பயப்பட வேணாம். ஏன்னா இன்னும் நிறைய லெட்டர் போஸ்ட்மேன் வச்சுருந்தாங்க, இனிமேல் தான் கொடுக்குவாங்க போல். அதனால் வராதவங்களாம் ஒன்றும் ரொம்ப பயப்பட வேணாம். இப்போ தான் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இந்த மந்தோட எண்டு வரைக்குமே நமக்கு interview போயிட்டுருக்கிறதுனால லெட்ரு கொடுத்துட்ருக்காங்க. பயப்படாதீங்க. நானும் அப்படி தான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், லெட்ரு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. லெட்ரு எனக்கு வந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி நமக்கு அது எங்கே interview, என்ன டேட்டு, எப்போ வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
நான் பொண்ணெல்லாம் கட் பண்ணிக்கிறேன்.
என்னென்னா எங்கள் பிளாக்ல ஒரே ஒரு ஒர்க்கர் போஸ்ட்டு தான் இருக்குது. மிச்சம் எல்லாமே ஹெல்ப்பர் போஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு. நான் ஹெல்ப்பர் போஸ்ட்டு சேலரி கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் டிகிரி முடிச்சிருக்கோமேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு அப்ளை பண்ணல. சரி வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு போஸ்டிங் தான் இருக்குன்னு பரவாயில்ல, ஏன்னா இதுக்கு மட்டும் அப்ளை பண்ணியிருந்தேன் ஒர்க்கருக்கு. அது என்னென்னா 19ஆம் தேதி போட்டிருக்காங்க interview. 19னா வியாழக்கிழமை வரும். மதியம் 2 மணிக்கு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து Cuddalore district, அதனால் Cuddalore district வந்து Cuddalore டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் ஆஃபீஸில் தான் வச்சுருக்குறாங்க. மதியம் 2 மணிக்கு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொண்டு வர சொல்லியிருக்காங்கன்னா, 10th மற்றும் +2, அதாவது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மாற்று சான்றிதழ், டிசி மற்றும் சாதி சான்று, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அடுத்து குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, அதில் ஏதாவது ஒன்று அப்படி தான் ஸ்லாஷ் போட்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வர சொல்லிட்டு. அடுத்து ஆதரவற்ற விதவைனா, அந்த முன்னுரிமை யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆதரவற்ற விதவைனா அதோட சர்டிஃபிகேட்டு. அப்புறம் திருமணம் ஆகாத பெண்ணா அவங்களது கணவரால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர் எனில் அதற்கான சான்று, அதெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அடுத்து கணவர் அல்லது குழந்தை மாற்றுத்திறனாளிகளின் அவர்களது மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, 2 பெண் குழந்தைகள் இருப்பின் அக்குழந்தைகளின் ஆதார் அல்லது பிறப்பு சான்று, 35 வயதுக்கு உட்பட்ட விதவை எனில் விதவை சான்று மற்றும் குழந்தைகளின் ஆதார் அல்லது பிறப்பு சான்று. அதாவது 35 வயதுக்கு உட்பட்ட விதவை, அவங்களுக்கு 2 பெண் குழந்தை இருந்திருக்கு அப்படின்னா, 2 பெண் குழந்தையோ இல்லை ஒரு குழந்தையோ விதவை அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த விதவை சான்றிதழும், குழந்தைக்கு வந்து ஆதார் அல்லது பிறப்பு சான்றிதழ் அது மட்டும் இருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. சில பேர்லாம் ஆண் குழந்தை இல்லை அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்லணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கேட்கல. அவங்க பசங்க பிறந்ததுக்கான அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை, அப்படி இல்லைன்னா ஆதார் அதாவது ஒன்று கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. எனக்கு வந்து மதியம் 2 மணிக்கு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட நேர்முக தேர்வுக்கு வருவதற்கான போக்குவரத்து கட்டணம் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. சரி புஜ்ஜி.
வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இந்த நம்ம போயிட்டு வரல interview அட்டன் பண்ண அதற்கான செலவுக்கு வந்து எதுவுமே அவங்க எதுவும் தரமாட்டாங்க.
புத்தி புத்தி
அதுக்கான செலவுக்கு அதெல்லாம் நம்மளாம் ஏற்றுக்கணும்.
புத்தி
அப்புறம் நேர்முக தேர்விற்கான அழைப்பு கடிதம். நேர்முக தேர்விற்காக மட்டுமே அதனை கருத்தில் கொண்டு விண்ணப்பதாரர்கள் பணி நியமனத்திற்கு உரிமை கோர இயலாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுதான் இது வந்து இன்டர்வியூக்கான லெட்டர் மட்டுமே. இது வந்து நமக்கு போஸ்டிங்க்கான லெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு நமக்கு போஸ்டிங் கேட்டு நம்ம எதுவும் உரிமை கோர இயலாதுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். எனக்கு என்னென்னா இப்போ விடோ சர்டிஃபிகேட் இருக்குது, கம்முனிருவேன்.
அவ்வா.
விடோ சர்டிஃபிகேட் இருக்குது, அப்புறம் பசங்களுக்கு ஆதார் இருக்குது, பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது. அது இல்லாமல் 2 பெண் குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கான அந்த அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுருக்கேன். அதனால் அதையும் சரி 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 அம்மாட்ட பேசி முடிச்சிடுறேன்.
அம்மா.
அதனால் அந்த சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நான் அப்ளை பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட்டு கூட வச்சு தான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதனால் அவ்வளோதாங்க. என்னென்னா எனக்கு பாப்பாவை பார்த்துக்க யாரும் இல்லை ஹெல்ப்புக்கு. அதனால் பாப்பா கூட கூட்டிகிட்டு தான் போகலான்ட்டு இருக்கிறேன். நிறைய பேர் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிடுறாங்க. அதனால் போய் பார்ப்போம். நான் போயிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வெள்ளிக்கிழமை
சொல்லு.
வெள்ளிக்கிழமை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.